எங்களுடைய தமிழீழ தாயக விடுதலை போரிலே தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களுக்காகவும்
சந்தன பேழையில் வந்த உன் பிள்ளையின்
சாய்ந்துமே இடை முறித்தனர். தமிழீழ மாவீரர் நாள் எழுச்சி கீதம் இசைக்கப்படும்.
மாதவ சொந்தங்களே, எங்கள் ஆதவன் நண்பர்களே,
மாவீரர் நாள் நிகழ்வுக்கு காத்திருக்கின்றது. இரண்டு நிமிடத்திற்கு அகவணக்கம் செலுத்தப்பட்டு
கல்லறை தெய்வங்களுக்கு சுடரேற்றும் நேரம்.
ஸ்ரீலங்கா படையினருடனான நேரடி மோதலின் போது வீரச்சாவடைந்த இரண்டாம் லெப்டினன்ட் ராகவன் மற்றும் வீரவை வட்ட மண்போல் திருநூறும் இல்லை. இன்னும் ஒரு சில நிமிடங்கள் மாத்திரமே இருக்கிறது.
சொன்னால் இதுதான் வந்து அந்த முன்பகுதி, அதாவது ஆண்டாங்குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வழியில், துயிலும் இல்லத்துக்கு போகிற வழியில் முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் நாள் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆட்காட்டி வழி மாவீரர் துயிலும் இல்லம் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் இங்கெல்லாம் நடந்து போய்கொண்டிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா கொட்டும் மழை, அதை என்ன சொல்கிறது, இந்த மழை வந்து விடவே இல்லை, ஃபுல்லாகவே இந்த மழை பெஞ்சு கொண்டே தான் இருக்குது. இதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான ஒரு மக்கள் வந்து வந்து கொண்டே இருக்காங்க. கட்டாயமாக போகணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது தானே. ஸோ இந்த பக்கம் எங்களோட போர்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் நாள் நவம்பர் இருபத்தி ஏழுன்னு வச்சுருக்காங்க. அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா மாவீரர் நாள் தான் அதே விஷயத்தை போட்டிருக்காங்க. இறந்தவர்கள் எல்லாரையுமே, எங்களோட மாவீரர்கள் எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நினைவு கூறும் முகமாக அவருடைய கல்லறை படங்கள்லாம் இதில் வந்து பொறிச்ச மாதிரி இருக்குது. ரைட், இங்கே பாருங்க, நிறைய வாகனங்கள் வந்து கொண்டே இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ வாகனங்கள் போய் கொண்டிருக்குன்னு சொல்லி. சரி, தொடர்ச்சியாக நாங்கள் போயிட்டு அந்த பகுதியில் மிச்ச விஷயங்களை பார்ப்போம். இங்க பாருங்க எவ்வளோ சனம்னு சொல்லி ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடிகள் எல்லாம் அடித்து எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செஞ்சுருக்காங்க. அங்கே வந்து நிறைய என்ன சொல்கிறது லைட்ஸ் எல்லாம் போடப்பட்டிருக்குது. முதல் முறையாக எங்களோட சேனலில் வந்து நாங்கள் அப்படி ஒரு மாவீரர் தினத்தை வந்து நாங்கள் எடுத்து போகிறோம். இல்லை வளமையாக நாங்கள் எடுத்து போகிறோம். இல்லை பல தடைகள் அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. இவ்வளோ மலைக்குள்ளேயும் பாருங்க, சுற்றி எல்லா இடம் தண்ணியாக தான் இருக்குது. இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ மக்கள் வந்திருக்கிறாங்க. நான் உள்ளுக்கு போய் மிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன்.
கல்லறை துதி போல் திருவானும் இல்லை, அவர் கால்பட்ட மண் போல் திருநீறும் இல்லை. ஈழம் ஏகத்திற்கு நீரும் இல்லை. மாவீரர் தியாகத்திற்கோ கல்லறை துதி போல் திருமாலும் இல்லை, அவர் கால்பட்ட மண் போல் திருநூறும் இல்லை.
தேசத்திற்கு இல்லை, மாவீரர் தியாகத்திற்கு பேரில்லை. மரணத்தை தழுவாத மாவீரர்கள் இல்லை. மாவீரர் மரணித்து மறைவுற்று வரும் மனிதர்கள் இல்லை. கார்த்திகை மாதம் போல் ஒரு மாதம் இல்லை. வீரர் மாவீரர் தினத்தை போல் எல்லாரும் இல்லை. கார்த்திகையில் ஒரு மாத மழை மோகம் இல்லை. அந்த மாதத்தில் தெரியாத மலர் ஏதும் இல்லை. கல்லறை புகழ் பாடாத கவிஞர்கள் இல்லை.
பாருங்க எவ்வளவு சேரும் தண்ணியுமா இருக்குன்னு சொல்லி இதுலேயும் அதான் போட்டிருக்காங்க.
வீரர் புகழ்தனை பாடாத புலவர்கள் இல்லை.
ஆக்காட்டி வழி மாவீரர் துயிலும் இல்லம், மாவீரர் துயிலும் இல்லம் ஆக்காட்டி வழின்னு தான் போட்டிருக்காங்க.
கார்த்திகை பூக்கூடி காலை தொடும், வானம் கார்மேகம் தான் கூடி கண்ணீர் விடும். கார்த்திகை பூக்கூடி காலை தொடும், வானம் கருமேகம் தான் கூடி கண்ணீர் விடும். கைப்போரும் தானுருகி தன்னை தரும். எங்கள் கண்விழியும் கண்ணீர் துளி மண்ணை தொடும்.
வகை அமைத்துக் கொடுத்திருக்கின்றது. எனவே அன்பார்ந்த உறவுகளே, அதற்குரிய வகையிலே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். ஒரு சில நிமிடங்களிலே இந்த புண்ணியமான தருணம் ஆரம்பமாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த பெற்றோர்களே, தாயக நேரம் சரியாக பதினேழு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்களை கடந்திருக்கிறது. இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே இந்த புண்ணியமான தருணம் ஆரம்பிக்க இருக்கின்றது. எனவே பெற்றோர்கள், சகோதரர்கள், மாவீரர்களுடைய உறவுகள் நினைவு சுடர்களுக்கு அருகாமையிலே நின்று கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். அதற்குரிய வகையிலே உங்களை தயார்படுத்தி உரிய உரிய இடங்களிலே நின்று கொள்ளுமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். நாங்கள் அறிவிப்பதற்கு முன்பதாக எந்த ஒரு சுடர்களையும் தொழிலுள்ள வளாகத்திற்குள் ஏற்ற வேண்டாம் என்பதனை பணி அன்போடு அறிய தருகின்றோம். தயவு செய்து அறிவித்தல்களுக்கு ஏற்ற வகையிலே உறவுகள் சேர்ப்பவர் சாவினை வீரென பாய்ந்துமே இடை முறித்தனர். எத்தனை தடைநிலை இடை வந்த போதிலும் அத்தனை இன்னலும் இடியென தாங்கினர். கொத்தன குண்டுகள் தலை வீழ்ந்த போதிலும் மெத்தன பாய்ந்துமே மாறு வினயமாக வேண்டி நிற்கின்றோம். எங்களுடைய தேச குழந்தைகள் அவர்கள் புனிதமாக பூஷிக்கப்பட வேண்டியவர்கள். எனவே நாங்கள்
விழிநீரில் ஒளி தீப விளக்கேற்றுவோம். மாதவ சொந்தங்களே, எங்கள் ஆதவன் பிம்பங்களே, மங்காத தங்கங்களே, எங்கள் மனக்கோயில் தெய்வங்களே, அழகான உங்கள் முகத்தை கண்டேன் இல்லை. கொண்டீர்கள்,
பதினெட்டு மணி மூன்று நிமிடத்திற்கு
மகிழ்வோடு வந்தீர்களாம்.
பொது சுடர் ஏற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஏனைய சுடர்கள் ஏற்றப்பட்டு தமிழீழ
இன்றி வாழ்வது.
தோள் கொடுத்து தாயகத்தை வென்றெடுக்க வந்தவர்கள், வாழெடுத்து வீரியமாய் பகை அழிக்க வந்தவர்கள், வேலெடுத்து வீரமுடன் வழி எடுத்து தந்தவர்கள், நாளெடுத்து நடுநிசியில் தம்முயிரை ஈந்தவர்கள், காலெடுத்து வந்த பகை கருவறுத்து கொன்றவர்கள், கோலெடுத்து கோட்டையிலே கொடியேற்றிக் கொண்டவர்கள், வாள்பிடித்து வாழ்விடாத வழியமைத்து தந்தவர்கள், வான்பிடித்த பரம்பரையாய் வாழ வைத்துச் சென்றவர்கள். அண்ணனாய் தம்பியாய் அன்பெனும் சொந்தமாய் எண்ணமும் செயலுமாய் எழுவீர தெம்புமாய் வண்ணமும் வடிவுமாய் வடிவொத்த உருவமுமாய் புண்ணிய பந்தமாய் உடம்போட்ட சோதரனே, அண்ணனை தேடி வந்தாய். சந்தன பேழையில் வந்த உன் பிள்ளையின் பொன்னுடல் காணவோ தோணுதம்மா. வந்து நம் மண்ணிலே வெந்தணல் சுட்டதால் உன்னுடல் போல மண் போனதம்மா. தோள் மீதில் தோழியிட்டு தோழமையால் துணை கொடுத்து வாழ்வாங்கு வாழ வைத்து வள மனிதன் ஆக்கி வைத்து நாளெல்லாம் கனவினோடு நல்ல துணை உறவினோடு வாழ வேண்டி காத்திருந்த தெய்வ தந்தையே, நீழ்காலம் இல்லை பாழ்காலம் வந்ததென்றா பாவியாய் நீ புலம்புகின்றாய். வாழ்வியலின் வழிமாறி விழலாகிச் சாகவில்லை. அவர் பாழ்படுத்தி.
கண்ணீரில் மூழ்குதம்மா மாவீரர் கல்லறைகள், அழுது மண் மீதில் புரளுதம்மா அவர் இருந்த கருவறைகள். நெஞ்சினிலும் தலையினிலும்.
தயவு செய்து அறிவித்தலுக்கு ஏற்ற வகையிலே செயல்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது தமிழீழ தாயக விடுதலை போரிலே தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களுக்காகவும் இந்த போராட்டத்தின்பால் அநியாயமாக படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்காகவும் அகவணக்கம் செலுத்துவோம்.
நன்றி. நிறைவு செய்வோம். தற்பொழுது பிரதான ஈகை சுடர் இரண்டாம் லெப்டினன்ட் ராகவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு வங்காளை பகுதியில் ஸ்ரீலங்கா படையினருடனான நேரடி மோதலின் போது வீரச்சாவடைந்த இரண்டாம் லெப்டினன்ட் ராகவன் மற்றும் வீரவேங்கை பூவேந்தன் யாழ்ப்பாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு படையினருடனான நேரடி மோதலின் போது வீரச்சாவடைந்த லெப்டினன்ட் கர்னல் வீரவேங்கை பூவேந்தன் ஆகியோருடைய தந்தையாராகிய கஸ்பார் மரியதாஸ் அவர்களினால் பொது சுடர் ஏற்றி வைக்கப்பட ஏனைய சுடர்கள் சம நேரத்திலே ஏற்றி வைக்கப்படும். அதனைத் தொடர்ந்து தமிழீழ மாவீரர் நாள் எழுச்சி கீதம் இசைக்கப்படும்.
காத்தா இருக்குன்னு
உங்களோடாடிய கோலங்கள் வந்துள்ளோம். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளே கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே.
கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். உங்கள் கல்லறை மீது தம் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். வல்லமை காலையில் உங்களின் வாசலில் அன்றுமே வணங்குகின்றோம். சாவலும் போதிலும் கனலினையகிலும் சங்கரி தூங்காது. சாவலும் போதிலும் கனலினையகிலும் சங்கரி தூங்காது. உங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும் புலிகளின் தாகங்கள் தீராது. தங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும் புலிகளின் தாகங்கள் தீராது. எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே துணவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே துணவுங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். தாயகக் கனவுடன் சாவினை தழுவிய சங்கடம் பிள்ளைகளே.
மாவீரர் மாவீரர்களுடைய உறவுகளே, உங்களுக்காக வழங்கப்பட இருக்கின்ற சிற்றுண்டியினை பெற்று செல்லுமாறு அன்பாக உங்களுக்காக ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வாகனத்திற்கு அருகாமையிலே வந்து சிற்றுண்டியினை பெற்று செல்லுமாறு.